அஸ்வினி உண்டுமா?
ஹாய்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ம்
நல்லா இருக்கீங்களா?
ம்
ஆஹ் இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இவங்க ராணி அம்மா, இவங்க அஸ்வினி, இவங்க அஸ்வினி உங்க அப்பா, ஆஹ் அம்மா.
ராணி, அவங்க அஸ்வினி, நான் அஸ்வினி அம்மா. ஆமா ஆமா,
இதான்
ஒரு அண்ணன் இருக்காப்ல, அண்ணன் வெளியில போயிருக்காங்க. அண்ணன் தானே?
தம்பி.
தம்பி தம்பி தம்பி. ஆமா, அஸ்வி ம்
தம்பி அஸ்வினி தான் மூப்பு.
வா.
ஆஹ் தம்பி வெளியில போயிருக்காப்ல.
அஸ்வினியோட தம்பி அவன் உட்காந்துருக்கட்டும்.
அது நம்ம ஃபேமிலி உட்காந்துருக்கட்டும், முடியாதனால பிரகதி அந்த பக்கம் இருக்கிறான்.
அவன் பிரகதி உட்காந்துருக்கட்டும். உடம்பு சரியில்லை, அதனால இங்க இருக்கிறான்.
இங்கிட்டு வாங்க, இப்படி நிற்குங்க.
ம் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம அங்க அமுதாமா வீட்டுல இருந்து வரும்போது, சரி ரைட்டு, நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும். நீங்க போன ட்ரிப் வந்துட்டு வரவே இல்லை, இடையில சுத்தி பார்க்க வரேன்னு சொல்லிட்டு வரவும் மாட்டேன்றீங்க. இப்ப வந்துட்டு நீங்க வீட்டுக்கு வந்துட்டு தான் போகணும்னு சொல்லி சொல்லவும் வந்து இன்னைக்கு இப்போ பேசக்கூட முடியல பாருங்க, மூச்சு வாங்குது. அந்த அளவுக்கு சாப்பாடு சாப்பிட்டாச்சு.
வயிறு முட்டை முட்டை சாப்பிடுமா? அங்கேயும் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
ஐயோ, எல்லாம் போய் எதுவுமே சாப்பிடல.
ஆ? அத்தை சாப்பிட்டோம், சாப்பிடல சொல்ல முடியாது.
நிறைய சாப்பிட்டுட்டோம், நிறைய சாப்பிட்டுட்டோம்.
என்னது போலி, அப்புறம்
வயிறு ம்
பலாவ்,
பலாவு, ஆஹ் அப்புறம் பன்னீர் மசாலா, ஆஹ் திருப்பி முதிரை, அதாவது என்ன சொல்லுவாங்க, அவரை பருப்பு,
அப்பலாம் ஆமா ஆமா
பிதிக் பருப்பு,
ம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ் பிதிக்கி பருப்பு தொக்கு, ரசம்.
இங்க சொல்றாங்க, நம்ம ஊர்ல எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, தெரிஞ்சிருந்தாங்க இங்க சொல்லுங்க.
அவரைக்காய்,
அவரைக்காய் தான், ப- பச்சை மொச்சம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, பச்சை அவரைக்காய் மொச்சம் அந்த
ஆ
பிதிக்க பிதிக் பருப்பு குழம்பு.
மாதிரி. ம் ஓ ரைட் ரைட் ரைட்டு.
ஆ
அப்புறம் ஒயிட் ரைஸ் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு இருந்து பாருங்க, சேர்ல இருந்து என்னால எந்திரிச்சு பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு வயிறு நெஞ்சுக்கு சாப்பிட்டாச்சு நாங்க.
அஸ்வினி என்ன படிக்கிறாங்கன்னா அஸ்வினி சொல்லிருங்க.
ம் ம்
நான் பிசிஏ பண்றேன், final year.
ஆ ஓகே, இந்த தம்பி
Okay okay okay. தம்பி
இதான் நான்
இவங்கதான்.
இப்ப நிதின் எடுத்திருக்க, அது அஸ்வினியோட
தம்பி.
ஆயிரத்தி
தம்பி. ஓகேவா? Okay okay. இது நம்ம ஃபேமிலி இங்க பெங்களூர்ல இருக்கிறாங்க. நாங்க இவங்களெல்லாம் நம்பி தான் இங்க விட்டுருக்கிற நிதினை.
நாங்க பாத்துக்கிறோம் அங்கிள்.
ஓகேவா? ஆமா, கண்டிப்பா இங்க இருக்கிற நம்ம உறவுகள் எல்லாருமே அவனை பாத்துக்கங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் கண்டிப்பா விட்டுருக்கு. எல்லாரும் பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் பாத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம உறவுகள் எல்லாத்தையும் பாத்துருங்க. இன்னும் நாங்க அப்படியே பஸ் ஏறி சேட்டலைட் போய் பஸ் ஏறி பஸ் ஏறி போற வரைக்கும் பேசிக்கிட்டே போறோம். ஓகேவா?
அவங்க பேசுறாங்களா, ஏதாவது சொல்லுங்க.
சரி, ஓகே ஓகே. ம் சொல்லுங்க.
இல்ல இல்ல,
அவங்க ஒண்ணும் பேசல.
నాకు ஒன்றும் வேலை.
ம், சரி ஓகே. அப்ப எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
வேற
Thank you, thank you so much.
Thank you.
பாருங்க, எங்க போனாலும் நமக்கு வந்து அன்பளிப்பும் பரிசும், அதாவது இவங்க இங்க வந்ததுக்கு அவங்க ஒரு மரியாதை பண்றாங்க. ஓகேவா? ரைட். இவங்க எல்லாத்தையும் நம்ம வயநாட்டுக்கு கூப்பிட்டுருக்கோம். அங்க வச்சு நம்ம ஒரு பெரிய மரியாதை நம்ம பண்ணிடுவோம். ஓகேவா?
வீட்டுக்கு
கண்டிப்பா
எல்லாரும் கண்டிப்பா வரணும்.
வந்துடலாம் அவனுங்க.
கண்டிப்பா
கண்டிப்பா நம்ம ஊருக்கு வீட்டு பால் காய்ச்சிருக்குது, அப்ப கண்டிப்பா வந்துடணும்.
கண்டிப்பா வரோம்
ஓகேங்களா?
கண்டிப்பா
எல்லாரும்
வரோம் வரோம்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி. இது எதையுமே நாங்க எதிர்பார்க்கலங்க, ஆனா அது கிடைக்குது.
ஆ ரைட்டு.
அதுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
பாபா கவர்
எங்களை எதுவும் சொல்லாதீங்க.
யாரு என்ன சொல்றது, அது அவங்களுக்கு நீங்க சொல்றது தான் எல்லாருக்கும்
வேற கவர்
பூ எடுத்து
தெரியுது.
அத்த பண்ண தெரியும்.
அதான் ஆ అంటే
బాండి పైన పోయి కింద
అదంతా ఫస్ట్ పేజ్.
టెంకాయ
తంకాయ
అయిపోయింది, ఇంకేమి?
అమ్మా, అది చాలదుమా.
ఉండుతా.
ஒரு கத்தி தாங்க.
కొలు.
ఏమయ్యా?
కత్తి.
வந்தாச்சுங்க, ஊருக்கு வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டும் நேற்று ராத்திரி ஃபுல்லாகவுமே பிரகதிக்கு உடம்பு சரியே இல்லை. சரி நைட்டு மழையோடு வந்துட்டோமேனுட்டு டேப்லெட் மட்டும் கொடுத்துட்டு போக முடியாதுன்னு இருந்துட்டோம். இப்போ காலையிலுமே கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் நமக்கு வைரல் ஃபீவர் தான் ஆயிடுச்சுன்னா ராத்திரியில் என்ன பண்ணுறதுன்னு கொண்டு போய் காமிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போது ஹாஸ்பிட்டல் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். போயிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்னாச்சு பிரகதிக்கு, என்னாச்சு பிரகதிக்கு, என்னாச்சு, இப்போ உடம்பு சரி பரவாயில்லையா பரவாயில்லையா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ என்னாச்சு, இப்போ பரவாயில்லையா?
கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் டாக்டர் கொண்டு போய் காமிச்சு டெஸ்ட் எது எடுக்க சொன்னாங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடலாமே அப்படின்றதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். போயிட்டு வந்துடுறோம், என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்கிறோம். ஓகேவா? அப்புறம் நிதின் காலேஜில் சேர்ந்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். யாரோ ஒருத்தரோட பையன் ஸ்கூலில் சேர்றாரு, நமக்கு என்ன அப்படின்னு இல்லாமல் அந்த பையன் நல்லா படிக்கட்டும், நல்லா சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாழ்த்திய எல்லா உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்ங்க. பிரகதிக்காக விஷ் பண்ண எல்லாருமே எல்லாருக்கும் எங்களோட நன்றி. அதில் ஒரு வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, மெசஞ்சரில் ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்காரு. என்னென்னா, எல்லா வல்ல கெட்ட பழக்க பழக்கங்களையும் கற்றுக்கிட்டு உங்களை உங்கள் மகன் நடுத்தருவில் நிறுத்த என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு வித்தியாசமாக ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தார். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அப்படி இன்னொருத்தருடைய ப பசங்க கெட்டு போகணும், அவங்க நடுத்தருவில் நிற்கணுன்றதுல அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் ஆனந்தம்னு எனக்கு தெரியலை. பரவாயில்ல, வர மாட்டேங்க, வண்டி வந்துட்டு இருக்கு, பரவாயில்ல. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னா அதை நம்ம அந்த சந்தோஷத்தையாச்சும் நம்ம கொடுப்போமே, ஓகேவா? அவங்களுக்கு நான் பதில் சொல்லிவிட்டேன். ரைட்டு, இவ்வளவு நல்ல மனசுள்ள நீங்கள் நல்லா இருக்கணுங்க அப்படின்னு சொல்லி நான் பதில் பேசி விட்ருக்குறேன். ரைட்டு, இப்படியும் மனிதர்கள் இருக்காங்க பாருங்கள் உலகத்தில். ஃபைசல்கா, நான் ஒரு ஹாய் பாருங்க. இதுதான் நம்ம ஃபைசல்கா.
ஒரு ஹாய்.
இவர் கடையில் வச்சு ஒரு வீடியோ எடுக்க வேண்டியிருக்குது.
அடுக்க.
ஓகே ஓகே, ஆட்டோவில் தான் போகிறோங்க மேலே. நம்ம வீட்டு வழியில தான் வண்டி வராதே, அதனால் ஆட்டோ ஏறி தான் போய்கிட்டு இருக்கோம். மேலே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அங்கேயுமே எல்லாமே நல்ல வசதி எல்லாமே இருக்குது. செக்கப்புக்கு எல்லாமே பார்த்து கொடுத்துருவாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். கம்மியாக தான் இருக்குது லைட்டாக, இருந்தாலும் நம்ம ஒரு செக்கப் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லை இல்லை, அதான் போயிட்டு வரலாம்ட்டு போய்கிட்டு இருக்கிறோம்.
ഉപ്പ് പിടിക്കാത്ത കഞ്ഞി, ചോറിൽ ഉപ്പ് പിടിക്കണ്ടേ?
இதாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சுல்தான் பத்தேரியோடது. நம்ம தான் இங்கே உடம்பு சரியில்லைன்னு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே கீழே போய் நமக்கு போய் சீட்டு வாங்கணும், டோக்கன் எடுக்கணும். டோக்கன் எடுத்து முடிச்சுட்டு தான் திருப்பி இங்கே வரணும். இங்கே மேலே வந்து இங்கே டாக்டரை காமிக்கணும். இங்கே கீழே போய் எடுத்துகிட்டு வரணும் ஃபஸ்ட்டு. என்னடா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு இது வரைக்கும் போனதில்லை. ஆஸ்பத்திரிக்கே தமிழ்நாட்டு நமக்கே ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு தானே போகிறோம். அதனால் போனதில் எனக்கு சரியாக தெரியாது எப்படின்னு. நல்லா இருக்குன்னு சொல்லி தான் கேள்வி. ஆனால் நான் இங்கே நேரடியாக பார்க்குறேன். இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வந்து எல்லா வசதியுமே இருக்குது. எந்த ஒரு குறையும் இல்லாமல் எல்லா டெஸ்ட்டும் கம்மியான விலைக்கு எல்லாமே சூப்பராக எடுத்து பார்த்து கொடுத்து பண்ணிடுவாங்க. நல்லாவும் கவனிப்பாங்க. அதுக்காக தான் மேக்ஸிமம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலோட தமிழ்நாட்டு இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு அதிகமான பேர் வர்றாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்களுக்கு ஒரு வரிசை, பெண்களுக்கு ஒரு வரிசை, இதிலே வந்து கர்ப்பிணிகளுக்கு ஒரு வரிசை, அந்த மாதிரி இருக்குது. அதில் நம்ம பையனுக்கு அவனை நிற்க வைக்க வேண்டாமே அப்படின்றதுக்காக நான் நின்று டோக்கன் வாங்கிக்கலான்னு வந்தேன். எத்தனைடா டோக்கனு? ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது டோக்கன். எத்தனை போயிருக்கு?
முந்நூற்றி நாற்பத்தஞ்சு.
முந்நூற்றி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தான் போயிருக்குது. ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது டோக்கன் எங்கே இருக்குது? முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தான் போயிருக்குது. நீங்கள் முடிச்சுட்டு அதுக்குள்ளே இங்கே வர ஆள் பாருங்க. ஏப்பா உட்காரலாம், இங்கே உட்காரத்துக்கு சௌகரியமெல்லாம் இருக்குது. இங்கே உட்காந்துலாம் இங்கே மாதிரி பார்க் மாதிரிலாம் இங்கே சைடில் இருக்குது. அங்கே விளையாடலாம், உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம். ஓகேவா? பார்த்துட்டோம்னாக்க ஒரு பிரச்சனை ஒன்றுமே இல்லை. இல்லை என்ன டோக்கன் வந்தோன்னா கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இவன் எங்கே போய் உட்காந்துருக்கான் பாருங்க. பிரதீஸ்வரா, பிரதீஸ்வரா டா. இது சின்ன பிள்ளைங்க. ஐ ரைட் ரைட் ரைட்டு. உடம்பு சரியில்லாதோட ஏதாச்சும் பண்ணிட்டு சும்மா இருக்க மாட்டியா? ஆஹா. அது இங்கே உள்ள ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்காக, இந்த உடம்பு சரியில்லாதவங்க காலையில் எந்திரிச்சு உடற்பயிற்சிகள்லாம் செய்கிறதுக்காக இந்த கவர்மெண்ட்லேருந்து கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்த்தாப்புலே இந்த மாதிரி போட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம், உடற்பயிற்சி செய்யலாம், அந்த மாதிரி இதுக்காக வச்சுருக்குறாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஓவர் கூட்டம் தாங்க, ரொம்ப கூட்டமாக இருக்கிறது. சரி, இந்த கூட்டம்லாம் எப்போ முடியுது, எப்போ நம்ம வெளியில் வரோம்னு தெரியாது. அதுக்குள்ளே இந்த வீடியோவை விட்டுருவலாமே அப்படின்றதுக்காகத்தான் சரி இதோட முடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு. ஓகேவா? நாங்களும் இது அறநூறு டோக்கன் ஆயிடுச்சு. என்னடா பணம் சம்பாதிக்கிறாங்க, ஒரு ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் காமிச்சா என்ன அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் கணக்கு ஒன்றும் போட வேண்டாம். ஓகேவா? ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்துச்சுனாலுமே இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் எமர்ஜென்சிக்குன்னு தனியாக கேஷுவாலிட்டி இருக்குது. அங்கே போய் காமிச்சு சீக்கிரமாகவே நமக்கு இது பண்ணிடலாம். பையனுக்கு இப்போ ஒன்றும் குழப்பம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிட்டால் நமக்கு நல்லது தானே அப்படின்றதுக்காக தான் இங்கே வந்திருக்குது. எல்லா விதமான வசதிகளும் சலுகைகளுமே இங்கே இருக்குது. அதனால தான் சரி ஓகேங்க நம்ம வந்து எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு காசை மிச்சப்படுத்துறதுக்காக கிடையவே கிடையாது. ஓகேவா? அப்புறம் இன்னொன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிதினை பற்றி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர்லாம் சொல்ல நிறைய பேர் நல்லா வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரே ஒரு ஆள் தான் அந்த மாதிரி சொல்லியிருந்தார். அவருக்கு உண்டான பதில் நான் சொல்லியிருந்தேன். நான் என்ன சொன்னேன் ஒரு வார்த்தை அப்படின்னாக்க, இந்த மாதிரி நல்ல மனசு இருக்குங்க, நீங்கள் என்ன நல்லாவே தாங்க இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு நான் சொல்லி சொல்லியிருந்தேன். இருந்தாலும் மனசுக்கு எனக்கு ரொம்பவே உண்மை ரொம்ப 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 மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி நம்ம அவங்கள்ட்ட நம்ம என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியலை. ஒரு ஒரு யார் மனசையும் குறிப்பாக நான் புண்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு தடவை நம்ம வார்த்தையில் சொல்லிட்டோம்னா அவங்க மனசு எவ்வளோ தூரம் காயப்படும், நான் எதிராளியினுடைய பாகத்தில் நின்று தான் நான் என்றைக்குமே பேசுவேன். அப்படின்றப்ப அவங்க மனசு எப்படி காயப்படுன்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் அந்த வார்த்தை சொன்னது என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ரைட்டு, அவங்க குழந்தையா நம்ம பிள்ளைய நினைக்கல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன், அவ்வளோதான். ஓகேவா? சரி, நீங்கள் நெகட்டிவை பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் என் மனசு தாங்காமல் நான் பேசிட்டேன். ஓகேவா? நான் சரி நான் இந்த ப ஸ்லிப்பெல்லாம் பார்த்துட்டு பையனுக்கு டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு மெடிசன்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். லேட் ஆயிருன்றதுக்காக தான் உங்களுக்கு இப்போவே நான் அனுப்பி வச்சுருக்கேன். ஓகேவா? ஓகேவா ஓகேவான்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்கன்னு சொல்கிறீங்க. நானும் சும்மா இருக்க மாட்டோம். நாங்கள் ரெண்டு பேருமே ஓகே வாங்க ஓகே வாங்கன்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.